ஒரு படமும் ஓடுறதில்ல. அப்படி ஓடினாலும் முறையான கணக்கும் தரப்படுறதில்ல. ஆளாளுக்கு கொள்ளையில ஈடுபட்டு மொத்த நஷ்டத்தையும் தூக்கி தயாரிப்பாளர் தலையில வைக்கிறதால தினந்தோறும் ஒரு தயாரிப்பாளர் தொழிலை விட்டே துரத்தப்படுற நிலைமை ஏற்படுது. இந்த கொடுமையெல்லாம் போதாதுன்னு ஜிஎஸ்டின்னு ஒரு தாறுமாறான வரியை போட்டு இன்னும் சினிமாவை கவலையில அழுத்திட்டு வருது மோடியோட அரசு. இந்த ஜி.எஸ்.டி முறைக்கு முன் எப்பவும் இல்லாத அளவுக்கு கடுமை காட்டியிருக்காரு கமல். விஷால் தலைமையிலான தயாரிப்பாளர் சங்கம் மட்டும் இல்லாம கோடம்பாக்கத்துல இருக்க எல்லா சினிமா சங்கங்களும் இந்த ஜிஎஸ்டிய குறைங்கன்னு கோரிக்கை விடுத்து வர நிலையில சினிமாவில மட்டுமே சம்பாதிச்சு சக்கரவர்த்தி வாழ்க்கை வாழற ரஜினி அட்லீஸ்ட் ஒரு அறிக்கை கூட வெளியிடக்கூடாது? வெளிப்படையா இந்த கேள்வியை பலரும் கேட்டு வந்த நிலையில இப்ப நாகரிகமா கோரிக்கை வச்சிருக்காரு அம்மா கிரியேஷன் சிவா. ரஜினி சார் குரல் கொடுத்தாதான் மத்திய அரசு திரும்பி பார்க்கும், குரல் கொடுங்கிறாரு சிவா. அவர் பேசி ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் ரஜினிகிட்ட இருந்து ஒரு அறிக்கை கூட வரல. இத்தனைக்கும் ரஜினி சென்னையில தான் இருக்காரு. சிவாவுக்காக இல்லாட்டாலும் அன்றாடம் ஆயுள் தண்டனைக்கு ஆளாகிட்டு வர தமிழ் சினிமாவை காப்பாத்தவாவது குரல் கொடுங்க ரஜினி சார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.